குறள் ஆயிரத்து முன்னூற்று ஒன்று புல்லா திரா புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்கும் சிறிது விளக்க உரை ஊடல் கொள்வதால் அவர் துன்ப நோயினால் துடிப்பதைச் சிறிது நேரம் காண்பதற்கு அவரை தழுவிடத் தயங்கிப் பிணங்குவாயாக குறள் ஆயிரத்து முன்னூற்று இரண்டு உப்பாமின் தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீளவிடல் விளக்க உரை ஊடலுக்கும் கூடலுக்கும் இடையில் உள்ள காலம் உணவில் இடும் உப்பு போல் ஓரளவுடன் இருக்க வேண்டும் அந்த கால அளவு நீடித்தால் உணவில் உப்பு மிகுதியானதற்கு ஒப்பாக ஆகிவிடும் குறள் ஆயிரத்து முன்னூற்று மூன்று அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல் விளக்க உரை ஊடல் கொண்டவரின் ஊடல் நீக்கித் தழுவாமல் விடுதல் என்பது ஏற்கனவே துன்பத்தால் வருந்துவோரை மேலும் துன்ப நோய்க்கு ஆளாக்கி வருத்துவதாகும் குறள் ஆயிரத்து முன்னூற்று நான்கு ஊடி எவரை உணராமை வாடிய வள்ளி முதலரின் தற்று விளக்க உரை ஊடல் புரிந்து பிணங்கியிருப்பவரிடம் அன்பு செலுத்திடாமல் விலகியே இருப்பின் அது ஏற்கனவே வாடியுள்ள கொடியை அதன் அடிப்பாகத்தில் அறுப்பது போன்றதாகும் குரள் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து நலத்தகை நல்லவர்கேழ் புலத்தகை பூவண்ண கண்ணார் அகத்து விளக்க உரை மலர் விழிமகளிர் நெஞ்சில் விளையும் ஊடலே பண்பார்ந்த நல்ல காதலர்க்கு அழகு சேர்க்கும் குறள் ஆயிரத்து முன்னூற்று ஆறு துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று விளக்க உரை பெரும்பினக்கும் சிறுபினக்கும் ஏற்பட்டு இன்பம் தரும் காதல் வாழ்க்கை அமையாவிட்டால் அது பழுத்து அழுகிய பழம் போலவும் முற்றாத இளம் பிஞ்சை போலவும் பயனட்டதாகவே இருக்கும் குரல் ஆயிரத்து முன்னூற்று ஏழு ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவ தன்றுகொல் என்று விளக்க உரை கூடி மயங்கிக் கழித்திருக்கும் இன்பமான காலத்தின் அளவு குறைந்து விடுமோ என எண்ணுவதால் ஊடலிலும் ஒருவகை துன்பம் காதலர்க்கு உண்டு குறள் ஆயிரத்து முன்னூற்று எட்டு நோதல் எவன்மற்று நொந்தாரன் ரஃப்தரியும் காதலர் இல்லா வழி விளக்க உரை நம்மை நினைத்தல்லவோ வருந்துகிறார் என்பதை உணர்ந்திடும் காதலர் இல்லாதபோது வருந்துவதால் என்ன பயன் குறள் ஆயிரத்து முன்னூற்று ஒன்பது நீரும் நிழல தினிதே புலவியும் வீழுனர் கண்ணே இனிது விளக்க உரை நிழலுக்கு அருகில் உள்ள நீர்தான் குளிர்ந்து இனிமையாக இருக்கும் அதுபோல அன்புள்ளவர்களிடம் கொள்ளும் ஊடல்தான் இன்பமானதாக இருக்கும் குறள் ஆயிரத்து முன்னூற்று பத்து ஊடல் உணங்க விடுவாரோ டென்னெஞ்சம் கூடுவேம் என்ப தவா விளக்க உரை ஊடலை தணிக்காமல் வாடவிட்டு வேடிக்கை பார்ப்பவருடன் கூடியிருப்போம் என்று என் நெஞ்சம் துடிப்பதற்கு அதன் அடங்காத ஆசையே காரணம்